பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் ஒசாமா பின்லேடனுக்கு அடைக்கலம் கொடுத்ததும் இதே Pakistan தான். இந்தியாவில் அப்பாவி மக்கள் மீது நடக்கும் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு காரணமே Pakistan தான். இந்தியாவுடன் அமைதி குறித்து பேசும் Pakistan பிரதமர் உண்மையிலேயே நேர்மையானவராக இருந்தால் Pakistan உடனடியாக அனைத்து பயங்கரவாத முகாம்களையும் மூடிவிட்டு இந்தியாவில் தேடப்படும் பயங்கரவாதிகளை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அணு ஆயுத மிரட்டல் போர்வையில் பயங்கரவாதம் நடைபெறுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதுபோன்ற அச்சுறுத்தல்களுக்கு India ஒருபோதும் அடிபணியாது என்று இந்திய பிரதிநிதியான படேல் கெடாட் கடுமையாக பேசியிருந்தார். ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பேசியிருந்த துருக்கி அதிபர் எர்டோகன் இந்தியாவுக்கு எதிராக பேசியிருந்தார். அதுவும் காஷ்மீர் விஷயத்தை பேசியிருந்தார். ஐநாவில் தான் காஷ்மீர் விஷயத்தை பேசி தீர்க்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஏன் துருக்கி அதிபர் இப்படி Pakistan உக்காக கூவ வேண்டும் என்று பார்த்தால், India ஏற்கனவே அவருக்கு செக் வைத்திருந்தது. பிரிக்ஸ் அமைப்பில் சேருவதற்கு எர்டோகன் முயற்சித்தார். India அதை தடுத்தது. சரி, India ஏன் தடுத்தது என்றால், சிந்தூர் நடவடிக்கையின் போது Pakistan உக்கு ஆதரவாக ஆயுதங்களை எர்டோகன் வழங்கியிருந்தார் என்பதுதான். இந்த நிலையில்தான் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள முசாராபாத்தில் Pakistan அரசுக்கு எதிரான போராட்டங்களுக்கு இடையே திங்கட்கிழமை நடந்த வன்முறை மோதல்களில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர்.